Sports Media நேயர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதிய முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டி தொடர்பான செய்திகள் வருமாறு. சிங்கத்தின் கோட்டையில் கர்ஜனை என்பது எவ்வாறு இருக்கும் என்பதை கங்கார்களுக்கு காட்டியிருக்கிறது இலங்கை அணி. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதிய இரண்டு போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரில் முதல் போட்டி இன்று கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆட ஆரம்பித்தது. இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் ஒற்றையோட்டங்களுடன் ஆட்டமிழந்தனர். ஆனால் சரித் அசலங்க தலைமை பொறுப்புடன் அதிரடியானதும் பொறுமையானதுமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சதம் கடந்தார். இவர் தனது நான்காவது சதத்தை பெற்றார். சரித் அசலங்க 5-6 ஓட்டங்களுடனும் 14-4 ஓட்டங்களுடனும் 127 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இவருடைய சதத்திற்கு துனித் வெல்லாலகவும் இசன் மலிங்கவும் துணை புரிந்தனர். மலிங்கா 21 பந்துகளில் வெறுமனை ஒரு ஓட்டத்தை பெற்றாலும் இவருடைய விக்கெட் பெரிதும் உதவியது. இதனால் இலங்கை 46 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 214 என்ற ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டது. 215 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய ஆஸ்திரேலிய அணிக்கு முதல் பந்திலிருந்தே ஆசித பெர்னாண்டோ பயம் காட்ட ஆரம்பித்தார். இரண்டாவது பந்தில் முதல் விக்கெட் எடுத்து போட்டியில் நிலைக்க வைத்தார். ஆசித பெர்னாண்டோ 2 விக்கெட் எடுத்து நம்பிக்கை கொடுக்க இலங்கையின் மாயாயால சுழலில் ஆஸ்திரேலியாவால் எதிர்த்து ஆட முடியவில்லை. மகேஷ் தீக்ஷன 4, வெல்லாலகே 2, சரித் 1 என வீழ்த்தினர். இதனால் 34 என்ற ஓவர்களை கடக்க ஆஸ்திரேலிய அணியால் முடியவில்லை. வெறுமனை 165இல் சுருட்டி எடுத்தது இலங்கை அணி. சாம்பியன்ஸ் ட்ரோபிக்கு ஒத்திகை பார்த்த ஆசிக்கு தோல்வியை பரிசளித்திருக்கிறது இலங்கை அணி. இந்த வெற்றியானது தொடரை இழக்காமல் பாதுகாத்திருக்கிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட இரண்டாவது போட்டி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற காத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஆஸ்திரேலிய அணி எந்த வியூகத்தில் இலங்கை அணியை எதிர்த்தாட போகிறது என்பது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியுடன் Sports Media உங்களை சந்திக்க காத்திருக்கின்றது.